ஏன் இப்போ மாணவர்களால வந்து இந்திய மொழி ஒண்ணு அப்படின்னும் போது ஒரு மலையாளமோ தெலுங்கோ கத்துக்கலாம் இல்லையா?
அதாவது என்னன்னா படிக்க முடியாதுங்க. அதாவது வந்து ஸ்கூல்ல டீச்சர் போடணும்.
ம்.
இந்தியாவில் 22 அபிஷியல் லாங்குவேஜஸ் இருக்கு. 22 Official language நீங்கள் கொடுக்குறீங்க, எடுத்துக்கலான்னு. எப்படி நீங்கள் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் 22 வாத்தியார் போடுவீங்களா?
ம்.
இல்லை ஒரு இங்கே ஒரு 5 அங்கே ஒரு 5 அப்படின்னு மாற்றி மாற்றி போடுவீங்களா? எப்படி போடுவீங்க?
ம்.
தமிழ்நாடு முதல்ல அவங்க ஹிந்தி தான் வச்சுருந்தாங்க. தமிழ்நாட்டில் எதிர்ப்பு வந்த உடனே அதை எடுத்துட்டு இல்லை இல்லை ஹிந்தி ஒன்றும் கட்டாயம் கிடையாது, நீங்கள் வேற ஏதாவது படிக்கலாம். நான் முதல்ல சொல்கிற விஷயம் அது ஏன் இந்த கட்டாயத்துக்குள்ளே வருதுன்றதுதான்.
ம்.
அந்த மூணாவது மொழி என்ன ஒன்றா மொழி யார் வேணா படிக்கட்டுமே, அதை பற்றி எதுவும் பிரச்சனை இல்லை. இந்தி பிரச்சார சபா மூலமாக நீங்கள் முதல்ல ஏன் இந்தி பிரச்சார சபா வச்சிருக்கீங்க? இந்திய மொழிகள் பிரச்சார சபா வைங்க, 22 மொழிகளும் சொல்லிக் கொடுங்க.
ம்.
இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளும் சமத்துவம் தானே, எல்லாமே இந்திய மொழி தானே. அது 20 மொழிகளையும் 22 மொழிகளையும் நீங்கள் சொல்லிக் கொடுங்களேன். அப்போ மாணவர்கள் வந்து தேவைன்னா படிக்கிறாங்க. இந்த கட்டாயம் என்கிற இடத்துக்குள் வரும்போது இருக்கிற Politics ஐ தான் தமிழ்நாடு பேசுதே ஒழிய வேற எதுவும் நம்ம பேசல.
ம். இல்ல, ஆனா அது கட்டாயம்ன்றத அவங்க வெளிப்படையா சொல்லலையே. நீ எந்த
வெளிப்படையா சொல்லலைன்னா அது கட்டாயம் இல்லைன்னு ஆயிடாதுங்க.
ம்.
இதுக்கு வரலாறு இருக்கு.
ம்.
நீங்க எந்த ஒரு இடத்துலலாம் போடுங்க, மூன்றாவது மொழின்னு ஒண்ணு வந்து கட்டாயம் இல்லைன்னு சொன்னாலும் அந்த இடத்துல மூன்றாவது மொழின்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யும். அதை நீங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு ஸ்கூல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதுன்னு ஒன்றா ஸ்கூலுக்குள் மாறலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, சும்மா ஏதோ படிச்சுட்டு போங்கன்னு சில இடங்கள்ல சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் நம்ம கிண்டலாக நாங்கள சொல்லுவோம், அதாவது கம்பல்சரி ஆப்ஷனல். அதுக்கு பேர் ஆப்ஷனல், ஹிந்தினா ஹிந்திக்கு பேர் ஆப்ஷனல், ஆனால் ப்ராக்டிக்கலாக அதான் கம்பல்சரியாக இருக்கும்.
ம்.